ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஆண்டவனாக இந்த உடலுக்குள் இருப்பதை ஆண்டு கொண்டிருப்பதும் உயிர். ஆகவே இந்த உலகில் உள்ள அனைத்து மதங்களும் ஆக அனைத்து இனங்களும் இவ்வாறு செய்யப்பட்டது. ஆக அரசன் வாழ்வதற்காக பல மனித உடலிருந்து வெளிவரும் உணர்வுகளை கவர்ந்து அதுவே சக்தி வாய்ந்ததாக உருவாக்குகின்றார்கள். உதாரணமாக இன்று நாம் முருகனை வடிவமைத்து கொடுக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். முருகனின் குணங்களையும் அவன் சிவனின் பிள்ளை என்றும் அவனால் வளர்க்கப்பட்ட அந்த குழந்தை அவன் எவ்வாறெல்லாம் அது செயல்படுகிறார் என்று வர்ணனை காட்டுகின்றார்கள். அதன் வழிப்படி கொண்டால் முருகனை சிலை வைத்து வைத்து அழகாக சித்தரித்து அவனை வழிபற்றி வந்தால் அவன் நமக்கு வேண்டிய வரம் தருவான், நம்மை காப்பான் என்ற ஆசைதான் ஊட்டப்பட்டுள்ளது. இன்று உதாரணமாக நான் அவன் அருளை பெற வேண்டும் என்றால் மனைவி மக்கள் என்னுடன் சாராது அவர்களை ஒதுக்கிவிட்டு முருகன் அருள் நான் பெற வேண்டும் என்றால் கடும் ஜபங்களிலிருந்து நான் இந்த ஜபத்தின் வழிகொண்டு அந்த முருகன் அருள் பெற வேண்டும் என்று அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கும் அந்த படத்தை உற்று நோக்கி அதற்கு மலர்களும் மாலைகளும் உணவுகளும் பதார்த்தங்களும் இடப்பட்டு மந்திரங்களை சொல்லி அந்த உணர்வின் தன்மை அவனை வேண்டி அதை பெற வேண்டும் என்று கண் கொண்டு உற்று பார்க்கப்படும் போது இந்த உணர்வுகள் எனக்குள் அந்த படத்திலிருந்து வரக்கூடிய அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அந்த படத்தை எனக்குள் அந்த படமாக ரூபமாக காட்டுவதும் எனது கண்களே. அது எந்த கலர்கள் இருக்கின்றதோ அதை நுகர்ந்து அந்த படம் இருக்கிறது என்ற ரூபத்தை காட்டுவது என் கண்கள். ஆக அந்த ரூபத்தின் அலைகளை என் உடலுக்குள் பரவச் செய்து அலைகளாக மாற்றி உருவமாக எனக்குள் காட்டுகின்றது. இந்த உணர்வின் அலைகள் எனக்குள் அலைகளாக மாற்றப்படும் போது அதுவே பலகாலம் ஜெபித்து இந்த மந்திரங்களை செய்தார். அவன் முருகனை கைவல்யப்படுத்தலாம் என்று சிறு சிறு புஸ்தங்களை காட்டி அந்த கைவல்யத்திற்குண்டான பொருள்கள் இது, நீ நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு லட்சத்து லட்சம் என்ற நிலைகள் இந்த உணர்வுகளை நீ ஜெபிப்பாய் என்றால் அவன் இதன் வசப்பட்டு உன்னிடம் அருகில் வருவான் என்று நான் இந்த எண்ணம் கொண்டு அந்த படத்தை உற்று பார்த்து அதில் என்னென்ன கலர்களை போட்டேனோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு கவர்ந்து எனக்குள் அலைகளாக பெருகி உள்ளது. நான் இறந்து விட்டால் நான் அதே முருகனைப் போல என் உணர்வலைகள் இந்த உடல் அழிந்த பின் இந்த உடலுக்குள் எடுத்துக்கொண்ட ரூபங்கள் எனக்குள் நிற்கும். இதே மந்திரத்தை அவர்கள் ஜெயிப்பான் என்றால் படர்ந்திருக்கும் அலைகள் கொண்டு அவள் ஈர்ப்புக்குள் குவிந்து எப்படி டிவி எந்தெந்த உணர்வுகள் அலைகளை பரப்பப்படுகின்றனரோ அதே அலைவரிசையில் வரப்பும்போது அங்கு ஒளிபரப்பாகும் படங்களை அலைகளாக மாற்றப்படும் ரூபங்களாக நமக்குள் அது டிவி பாக்ஸுகளில் நம்ம காணுகின்றோமோ, இதை போல நான் ஜெபித்த உணர்வுகளை நீங்களும் ஜெபிக்க தொடர்ந்தால் இந்த உணர்வலைகளாக படரப்பட்டு குவிக்கப்படும் போது நான் முருகனாக வருவேன். இப்ப பட அலைகளின் தொகுப்பை வைத்து இயக்கத்தொடர் வரப்போகும்போது நடக்கும்படி தெரிகின்றது. நிறுத்திவிட்டால் பொம்மையாக தெரிகின்றது. இதே போல நமது உணர்வு ஓட்டங்களில் நுகரப்படும் போது உணர்வுகள் அந்த முருகன் நடந்து வருவதாகவும் அவன் செயலாக்கப்படுவனாகவும் அந்த உணர்வின் ஒளிகள் எனக்குள் பட்ட பின் இந்த உணர்வின் சரி அலை அலைகளை எனக்குள் உணர்த்துகிறான் என்ற நிலையும் ஏதோ எனக்குள் கவிகள் பாடுகிறான் என்றும் இந்த உணர்வுகள் எனக்குள்ளே தெரியும். ஆனால் என் அருகிலே நீங்கள் இருந்தாலும் இதை போல நான் கவர்ந்து கொண்டால் என் அருகிலே இருப்போருக்கு அது தெரியாது.